அவர்களே, மகாசக்தி ஆலய மடாதிபதி சுந்தரவடிவேல் சுவாமிகள் பேசுகிறேன். காலமும் இயற்கையும் மனிதனுக்கு எதிராக இருக்கிறது. ஆகவே மனிதர்கள் மிக ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும். இயற்கையில் மட்டும் அது சோதனை அல்ல, தேசத்தில் ஆள்கின்ற ஆட்சியாளர்களும் சோதனையாக இருக்கிறார்கள். அதனால் ஆட்சி என்பதும் ஆண்டவன் கொடுக்கக்கூடிய அருளும் ஒன்றுதான். அதுபோல இயற்கையை பேணி காக்க வேண்டும். தற்போது பாருங்கள், சூரியனின் அதாவது கதிரவனுடைய வெளிச்சம், சூரிய வெளிச்சம் அதிகமாக இந்த பூமியில் விழுகிறது. அதில் ஏற்படும் வெப்பநிலைகளில் எத்தனை உயிர்கள் பலியாகிறது. பலியாகாமல் இருக்க ஆண்டவனை வேண்டிக் கொள்வோம். ஆண்டவர் ஆண்டவன் என்பவன் அத்தனை உருவங்களிலும் பேசிக் கொண்டிருக்கிறான், உணர்ச்சியாகவும் உணர்ச்சி கலந்ததாகவும். இனி அனுதினமும் நல்லதொரு செய்தி சொல்வேன். காலத்தில் நீங்கள் மாரடைப்பில் இருந்து சர்க்கரை நோயிலிருந்து நல்லபடியாக ஆரோக்கியமாக வாழ வேண்டும் என்றால் அனுதினமும் இந்த நிகழ்ச்சியை பாருங்கள். அந்த செய்தியை உங்களுக்கு விளக்கமாக சொல்லுகிறேன். அந்த நிலையிலிருந்து நீங்கள் தப்பித்து வெளியே வருவதற்கு ஒரு நிமிடம் மட்டும் அந்த பயிற்சி செய்தால் போதும். அளவுக்கு மீறி உங்கள் உடலை வருத்த வேண்டாம். உடல் வருத்தி உங்கள் உள்ளத்தை சிதைக்க வேண்டாம். மனமும் மகிழ்ச்சியும் மனதோடு பூத்து குலுங்கினால் இன்பமும் உடலும் உணர்ச்சியும் பேரின்பமாக வளரும், நோயற்ற வாழ்வு கிடைக்கும் என்பதை அன்போடு ஆசீர்வதிக்கிறேன். வாழ்க வளமுடன்.